அனைவருக்கும் வணக்கம். அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க புதிய நிரந்தர அரசு வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 8th pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே 10th, 12th, degree, diploma, ஐடின்னு எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஜாப்க்கு வந்து நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறோங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இங்கே விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய பெயர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய புகைப்படம் ஒட்டணும். உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அதில் வந்து சைன் பண்ணிவிடுங்க. அடுத்தது பாலினம், ஆனா பெண்ணா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே டிக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயரையும் இங்கே நோட் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மதம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத இங்கே டிக் பண்ணிவிடுங்க. அதுலேயே என்ன இனம், ஜாதி இதெல்லாமே கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. உங்களுடைய தற்போதைய முகவரி, கதவு எண், தெருப்பெயர், கிராமம் எல்லாமே இதில் கேட்டிருக்காங்க. பின்கோட் முதற்கொண்டு இதில் நோட் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலையான முகவரி என்ன அப்படிங்கிறதும் இங்கே நோட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய சொந்த மாவட்டம் என்ன, உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு இதில் ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு பணிகளில் சேர முன்னுரிமை பெற்றவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அப்படி ஆம் எனில் எந்த வகையான முன்னுரிமைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து ஆம்னு கொடுக்க முடியும். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து டிக் பண்ணிவிடுங்க. உறுதிமொழி படித்து பார்த்துட்டு கீழே வந்து நாள், நீங்கள் எந்த டேட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு டேட் போட்டுக்கோங்க. எந்த ஊர்லேருந்து அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஊர் பெயர் நோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர் கையொப்பம் இங்கே நோட் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் நம்ம அட்டாச் பண்ணும்பொழுது எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லையும் செல்ஃப் அட்டஸ்டாக சைன் பண்ண ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ அப்போ ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் பாப்பிரெட்டிப்பட்டி தருமபுரி மாவட்டம் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி 5ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 19ஆம் தேதி மாலை 5:45 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை பாப்பிரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் தருமபுரி மாவட்டத்திலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. இரவு காவலர் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் தான் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பிரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் ஒன்றிய தரப்பில் காலியாக உள்ள இரவு காவலர் போஸ்டிங்க்கு வந்து தான் ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. இது பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து ஆட்களையே வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா இரவு காவலர், ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வயது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியாக கொடுத்துருக்காங்க. ஓசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 32 வயதுக்கு உட்பட்டவர்களும், பிசி, எம்பிசி, டிசி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 34 வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்த பணியிடங்கள் ஒரு வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி எண் மற்றும் இட ஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரல் கேட்டகரியில், அதாவது ஓசி கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா இரவு காவலர் பணியிடத்திற்கு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 19ஆம் தேதி மாலை 5:45 மணி வரைக்கும் டைம் சொல்லியிருக்காங்க. இதில் சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போயும் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த ஜாப்க்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதாவது application link, notification link, website லிங்க்னு சொல்லிட்டு எல்லா லிங்க்குமே நாங்கள் இதில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம், தேதி குறித்து கால் லெட்டர் வந்து அனுப்பி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much and bye.